ரெடியா போலாமா?
ஆ வாங்க வாங்க, அப்படியே வாங்க, நீங்களும் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று விளையாட்டு திருவிழா கடலூர் மாவட்டத்தில் கடலூர் வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தின் ஏற்படுத்தப்பட்டுள்ள விளையாட்டு திருவிழாவில் நம்முடைய சங்கம், அதாவது தமிழ்நாடு வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கம், உயர்நீதிமன்றம் சென்னை, இது பேரல்ல, இது எங்களுடைய பெருமை. அந்த சங்கத்திலிருந்து கடலூர் அழை கடலூர் சங்கத்தின் வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தின் அழைப்பை ஏற்று இன்று கிரிக்கெட் போட்டி மற்றும் கபடி போட்டி, அதாவது மூணு கிரிக்கெட் போட்டி, அதில் அதிகம் யார் வெற்றி பெறுகிறாரோ அவர்களுக்கு வெற்றி கோப்பையும், அதேபோல் மூணு கபடி போட்டி, அதில் யார் அதிக வெற்றி பெறுகிறாரோ அவர்களுக்கு வெற்றி கோப்பையும் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஆட்ட நாயகன், அதாவது தொடர் ஆட்ட நாயகனுக்கு கிரிக்கெட்டிலும் கோப்பை வழங்கப்படுகிறது. அதேபோல் கபடியிலும் தொடர் ஆட்ட நாயகனுக்கு கோப்பை வழங்கப்படுகிறது. இந்த திருவிழாவை சிறப்பாக ஏற்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கும் கடலூர் வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்திற்கும் அவருடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும், நம்முடைய சங்கத்தின் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர் அனைவருக்கும் பாராட்டு என்ற ஒரு வார்த்தையும் சொல்ல முடியாது, நன்றி என்ற ஒரு வார்த்தையும் சொல்ல முடியாது. ஆண்டவனுக்கு நன்றி தெரிவித்து இந்த விளையாட்டு திருவிழாவை ஒற்றுமையுடனும் சிறப்பாகவும் ஒத்துழைப்புடனும் நடைபெற வேண்டும் என்று உங்கள் அனைவர் ஆசீர்வாதத்தோடும் இனிதே ஆரம்பமாகிறது. பெரிய கைத்தட்டல் குத்தலாம். அதனைத் தொடர்ந்து நமக்கு உதவியாக இருந்த வழக்கறிஞர் பாலு ஐயா அவர்களை அன்புடன் அழை பாபு ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நம்முடைய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படும்.
அப்படி திரும்பி பாருங்கண்ணா. அண்ணா, அப்படி அப்படி அப்படியே பாரு, அந்த சைடு பாரு, அந்த அப்படி பாரு, கேமரா பாருங்கண்ணா.
அதனைத் தொடர்ந்து கடலூர் வக்கீல் சங்கத்தின் தலைவர் அவர்கள் வழக்கறிஞர் பாபு அவர்களுக்கு பொன்னாடை அணிவிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக கடலூர் வழக்கறிஞர் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படும். ஏந்து குணாவா ஏந்து ஒருத்தரா போடுங்க. தலைவர் வாங்க, செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர், ராஜா நேர்ந்தவங்க
இப்படி பாருங்கண்ணா,
பிரிச்சு போட, அப்படியே அப்படியே மேலே போடு. செயலாளர்,
இப்படி பாருங்கண்ணா.
பொருளாளர், கண்ணனன், பாலனன், அவர் அவர் செந்திலா இந்தா ஸ்போர்ட்ஸ் மேன்னா அப்படிதான் இருப்பாங்க, டவுசோட தான் இருப்பாங்க. அடுத்து யாரு? கண்ணன் சார் வாங்க, துணைத் தலைவர் கண்ணன் சார் வாங்க. இந்த விளையாட்டுக்கு இந்த விளையாட்டுக்கு எங்களுடைய சங்கத்திற்கு விளையாட்டு ஊக்கத்தொகை வழங்கியவர்கள் ஆர் ராஜராஜன் வழக்கறிஞர் ரூபாய் பத்தாயிரம், வெங்கடேஸ்வர ராவ் வழக்கறிஞர் ரூபாய் மூவாயிரம், குருசாமி ராஜா வழக்கறிஞர் மூவாயிரம், நாராயண நாராயணன் அட்வொகேட் ரூபாய் ஐநூறு, மகேஸ்வரன் சங்கத்தின் உறுப்பினர் ரூபாய் ஐயாயிரம், சங்கத்தின் உறுப்பினர் சசிகுமார் அவர்கள் ரூபாய் இரண்டாயிரம், ரமணி சங்கத்தின் உறுப்பினர் ரூபாய் இரண்டாயிரத்தி எழுநூறு. ஆக மொத்தம் இருபத்தாறாயிரத்தி இருநூறு ரூபாய் இந்த விளையாட்டு ஊக்கத்தொகையாக நமக்கு கிடைத்துள்ளதை பெருமையுடன் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடலூர் சங்கத்தின் நிர்வாகிகள் ஒரு சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறேன்.
இனிய காலை வணக்கங்கள். இந்த கடலூர் மாநகரில் அழகான தங்க கடற்கரை ஓரமாக ஜொலிப்பதற்கு தங்கமென வந்திருக்கும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் சங்க தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் கடலூர் மாவட்ட நீதிமன்ற வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் சங்கத்தின் சார்பாக இனிய வரவேற்பும் அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் இந்த விழாவினை பொறுமை காத்து சிறப்பாக நடத்தி கொடுக்கும்படி நமது வழக்கறிஞர் பாபு அவர்களையும் இங்கே வருகை என வரவேற்கிறேன்.
ஆமாம், அனைவருக்கும் கடலூர் சங்கத்தின் சார்பாக வந்திருக்கும், சென்னையிலிருந்து வந்திருக்கும் அனைவருக்கும் எங்களின் சங்கத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த விழாவை மொத மொத எங்களுக்கு அழகாக ஆரம்பிக்க சொன்னது வந்து திரு கிருஷ்ணகுமார் அவர்கள், நமது தலைவர், அண்ணனுக்கு அண்ணன், எல்லாமே புதுசாகவே யோசிக்கக்கூடிய ஒருத்தர். அதனுடைய முயற்சியில தான் இன்னைக்கு நாம வந்து இது பண்ணிருக்கோம். அவருக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு சின்ன ஒரு மரியாதை. ஒரு போட்டி ஆரம்பிச்சு அதை நடத்துறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நாங்கள் நிறைய நடத்திருக்கோம். இது இது எனக்கு புதுசாக புது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை ஏற்படுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இது அரே அதே போல் இதை சொன்ன உடனே எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த எங்கள் பாபு வழக்கறிஞர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியும் என்னுடைய இதையும் சொ- நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே போல ஒ- ஒவ்வொரு சங்கமும் நடத்தி நம்ம இன்னும் இது பெருசா எல்லா இருக்க மாவட்டம் மாவட்டமா இது பண்ணி இது போட்டி இன்னும் நம்ம பெருசா பண்ணுவோம் அடுத்த டைம். இது முதல் முறையா இருந்தா எதனா முன்ன பண்ண இருந்தா எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் டைம் இருந்ததுனால க- ரொம்ப குறுகிய டைம் இருந்ததுனால கொஞ்சம் நாள் அரேஞ்ச் பண்ண முடியல சரியா. முடிஞ்ச அளவுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு இதை ரெடி பண்ணியிருக்கோம். அதனால எல்லாரும் அதனால வந்து இந்த சில போட்டி சிறப்பாக நடத்தி முடிகிற வரைக்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சின்ன செய்தி, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தில் அனைவருக்கும் இந்த செய்தி. நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்த மாவட்டத்தில் போட்டி நடத்தினாலும் தமிழ்நாடு வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கம் உயர்நீதிமன்றம் சென்னை தயாராக இருக்கிறோம். அல்லது நீங்க மெட்ராஸ் வந்து விளையாட்டு போட்டி கலந்துக்கிட்டு இருந்தாலும் நாங்கள் நடத்துறதுக்கு தயாராக இருக்கோம். இந்த வீடியோ பார்த்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கும் வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கங்கள் விளையாட்டு போட்டி நடத்துவதற்கு முன்னுரிமை வழங்கி செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு மூலிமா உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. ஒற்றுமை ஓங்குக.
என்ன கொத்து வரேன்.